A S T முதன்மைச் செய்திகள். Malaysia ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கு நாடுகளுடன் இணைந்து செயல்படவில்லை, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அறிவிப்பு. Malaysia அனைத்து நாடுகளுடன் நல்லுறவை பேணி வருவதால் மேற்கு நாடுகளுடன் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக செயல்படவில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். ரஷ்யாவிற்கு தனது இரண்டு நாள் பணி பயணத்தை நேற்று முடித்த டத்தோஸ்ரீ அன்வார் மலேசிய பிரச்சினையை மேலும் சிக்கலாக்க விரும்பவில்லை என்றார் அவர். Malaysia ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கு நாடுகளுடன் இணைந்து செயல்படுவதால் யாரும் நன்மை அளிக்காது என்றும் பிரதமர் தெளிவுபடுத்தினார். மேலும் அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளுடனான ஒத்துழைப்பை போல் ரஷ்யாவுடனும் Malaysia தனது ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என்பதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் உறுதிப்படுத்தினார். கிழக்கு பொருளாதார மன்றத்தில் நேற்று பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் மற்ற நாடுகளை தாக்கும் இராணுவ கட்டமைப்பை Malaysia ஆதரிக்காது என்றும் கூறினார். சீனாவின் ஆட்சேபனைகளை மீறி தென்சீன கடலில் எண்ணெய் எரிவாயு ஆய்வுகளை Malaysia தொடர்ந்து மேற்கொள்ளும் பிரதமர் அறிவிப்பு. Malaysia தனது அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளை மீறுவதாக சீனா ஆட்சேபனை தெரிவித்தாலும் தென்சீன கடலில் உள்ள எண்ணெய் எரிவாயு பகுதிகளை ஆய்வு செய்வதை Malaysia நிறுத்தாது. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை கூறினார். இந்த நடவடிக்கை மலேசிய எல்லைக்குள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சீனாவுக்கு எதிராக ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகளை எடுக்க எந்த காரணமும் இல்லை. சீனாவால் ஆட்சேபிக்கப்பட்ட பகுதி குறித்து இது எங்கள் பகுதி, ஆனால் நாங்கள் விவாதத்திற்கு தயாராக இருக்கின்றோம். இருப்பினும் இந்த எண்ணெய் ஆய்வு எங்கள் கடல் பகுதியில் உள்ளது. சீனாவுக்கு நாங்கள் பதில் கொடுக்கலாம், எங்கள் நிலைப்பாட்டை விளக்கலாம். ஆனால் நாங்கள் ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகளை எடுக்க மாட்டோம். நாங்கள் எங்கள் நீரில் தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டும் மற்றும் எங்கள் சொந்த பகுதிகளில் ஆய்வு நடவடிக்கைகள் உட்பட அதன் நன்மைகளை பராமரிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கூறினார்.
தொள்ளாயிரம் கோல்கள்.
அடித்து வரலாற்று சாதனை படைத்தார் the real GOAT Cristiano Ronaldo. கால்பந்து விளையாட்டை தெரிந்தவர்களுக்கு நிச்சயம் கிறிஸ்டியானோ ரொனால்டோவை தெரிந்திருக்கும். சர்வதேச அளவில் கால்பந்து போட்டிகளில் இவர் செய்யாத சாதனைகளே இல்லை என்ற அளவிற்கு அத்தனை சாதனைகளையும் செய்திருக்கின்றார். கால்பந்து உலகில் பல சாதனைகளை படைத்திருக்கும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தற்போது மேலும் ஒரு புதிய சாதனையை படைத்துள்ளார். கால்பந்து வரலாற்றில் தொள்ளாயிரம் கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை கிறிஸ்டியானோ ரொனால்டோ படைத்தார். நேஷனல் லீக் போட்டியில் குரோஷியாவுக்கு எதிராக போர்த்துகல் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில்தான் இவர் இந்த சாதனையை படைத்தார். தாம் நீண்ட காலமாக அடைய விரும்பிய ஒரு மைல்கல் இது என்று தொள்ளாயிரம் கோல்கள் அடித்தது குறித்து வெற்றிக்கு பின் கிறிஸ்டியானோ ரொனால்டோ கூறினார். மேலும் இந்த கோல் எண்ணிக்கையை தாம் அடைவேன் என்று உறுதி தமக்குள் இருந்ததையும் அவர் தெரிவித்தார்.
ரஷ்யா, சீனா, india ஆகிய நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு Malaysia வின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நம்பிக்கை. ரஷ்யா, சீனா, india ஆகிய நாடுகளுடனான ஒத்துழைப்பு Malaysia வின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்துள்ளார். Malaysia வுடனான முதலீடு மற்றும் வர்த்தகத்தின் அடிப்படையில் அமெரிக்காவுடனான மயமாக்கல் மற்றும் ஈடுபாடு இன்னும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐரோப்பாவுடன் குறிப்பாக ஜெர்மனி, சீனா, india, ரஷ்யாவுடனான ஒத்துழைப்பு Malaysia வின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்கும் என்றார் அவர். ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கு நாடுகளுடன் இணைந்து Malaysia செயல்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். Malaysia அனைத்து நாடுகளுடன் நல்லுறவை பேணி வருவதால் மேற்கு நாடுகளுடன் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக செயல்படவில்லை. ரஷ்யாவிற்கு தனது இரண்டு நாள் பணி பயணத்தை நேற்று நாடு திரும்பிய போது டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை தெரிவித்தார். மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் பதவிக்கு மும்முனை போட்டி. மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் பதவிக்கு கடுமையான போட்டி நிலவுகிறது. Tamil மலர் நிருபர் ரா கோபி, நம்பிக்கை இணையதளத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி தயாளன் சண்முகம், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் தினத்தந்தி இணையதளத்தின் ஆசிரியர் சேவை முத்தமிழ் மன்னன் ஆகியோர் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார்கள். துணைத் தலைவர் பதவியை தற்காத்துக் கொள்ள நம்பிக்கை இணையதளத்தின் மூத்த பத்திரிகையாளர் பார்த்திபன் நாகராஜன் மீண்டும் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து Tamil லேண்ட்ஸ் இணையதள நிருபர் காளிதாசன் தியாகராஜன் போட்டியிடுகிறார். இவர் சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ஆவார். மூன்று உதவித் தலைவர் பதவிக்கு இம்முறை ஐந்து பேர் போட்டியிடுகிறார்கள். Tamil மலர் நிருபர் எம் ரவி, அநேகன் ஊடக நிருபர் தரவின் குமார், மக்களோசை நிருபர் சே வெங்கடேஷ், Tamil லேண்ட்ஸ் நிருபர் காளிதாசன் இளங்கோவன் மற்றும் மலேசிய நண்பன் நிருபர் எஸ் ஜீவராஜா ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். செயலாளர் பதவிக்கு Tamil லேண்ட்ஸ் ஆசிரியர் வெற்றி விக்டர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். துணைச் செயலாளர் பதவிக்கு மலேசிய நண்பன் நிருபர் ஆர் குணா போட்டியின்றி தேர்வு பெற்றார். பொருளாளர் பதவிக்கு பர்னாமா நிருபர் சி கிறிஸ்ட் போட்டியின்றி வெற்றி பெற்றார். சங்கத்தின் பத்து பேர் கொண்ட ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் பதவிக்கு ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். யோகேஸ்வரன் மக்களோசை, மூர்த்தி ஆர்த்தி எம், ராமன்குட்டி மக்கள் ஓசை, கிருஷ்ணன் தமிழ்நேசன், மா.